குமரபுரம் பரந்தனைச் சேர்ந்த முன்னாள் ஆசிரியர் அமரர் ஞானேஸ்வரி சிவராஜசிங்கம் அவர்களுடைய 3ஆம் ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு இந்த அன்னதான உணவுகள் வழங்கி வைக்கப்பட்டுள்ளது. இந்த உணவை லண்டனில் உள்ள அவரது உறவினர் சந்தன் அண்ணா அவர்கள் வழங்கி வைத்திருக்கின்றார். அவர் வழங்கிய 7500 ரூபாய் நிதி பங்களிப்பின் ஊடாக இந்த உணவுகள் இன்று வழங்கி வைக்கப்பட்டுள்ளன. வவுனியாவில் ஏற்பாடு செய்யப்பட்ட ஒரு இடம் ஒன்றில் இந்த உணவு வழங்கி வைக்கப்பட்டுள்ளது. எனவே இன்றைய நாளில் உங்களது இந்த நினைவு நாளிலே நாங்களும் பங்கெடுத்துக் கொள்கிறோம். அன்னாருடைய ஆத்ம சாந்தி அடைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
என் தளத்தில் உள்ளவர்கள் நண்பேண்டா, அள்ளி அள்ளி கொடுக்கின்ற தங்கமடா. வன்னி மைந்தன் டிக்டாக்கு வாழ்வு கொடுக்குதே, வாரி வாரி மக்களுக்கு நாளும் உதவுதே. தேசம் எங்கள் தேசம் தேம்பி தேம்பி அழுவதோ, வாழ வழியின்றி மக்கள் தெருவில் நின்று தவிப்பதோ. ஆள வந்தான் மறந்து நின்றால் ஏழை குடில்கள் காய்வதோ. ஆள வந்தான் மறந்து நின்றால் ஏழை குடில்கள் காய்வதோ. என்ன செய்வோம் நாங்க, ஏது செய்வோம் நாங்க, காப்பாத்த நாங்க தானே கை கொடுப்போம் வாங்க. என்ன செய்வோம் நாங்க, ஏது செய்வோம் நாங்க, காப்பாத்த நாங்க தானே கை கொடுப்போம் வாங்க.
ஞானேஸ்வரி அம்மம்மாக்கு நன்றி, எங்களுக்கு மதிய போசண உணவு தந்ததுக்காக. உங்களுக்கு நீங்கள் ஆயுள் ஆரோக்கியத்தோடு வாழ.
குமரபுரம் பரந்தனைச் சேர்ந்த மறைந்த ஆசிரியை ஞானேஸ்வரி சிவராஜசிங்கம் அம்மா அவர்களின் மூன்றாவது ஆண்டு நினைவு நாளையொட்டி இன்றைய தினம் மதிய போசன உணவு வழங்கி வைக்கப்படுகின்றது. இந்த நாளிலே அந்த அம்மாவின் ஆத்மா சாந்தியடைய இறைவனை எமது மக்கள் சார்பாகவும் எம் சார்பாகவும் பிரார்த்தித்து கொண்டு அவரது குடும்பத்தாரோடு அவர் என்றும் ஆதரவாக இருக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். ஞானேஸ்வரி அம்மம்மாட நினைவு நாளான இன்று எங்களுக்கு மதிய போசண உணவு வழங்கி வைத்தது. அவாட ஆத்மா சாந்தி அடைந்து அவாட குடும்பத்தாரோட அவ ஆதரவாக இருக்கணும் என்று இறைவனை வணங்கிக் கொள்கின்றோம். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம்.
பரந்தன் குமரபுரத்தைச் சேர்ந்த ஞானேஸ்வரி அம்மாவின் நினைவு நாளான இன்று எமது கிராமத்தில் வந்து மதிய போசன உணவு வந்து வழங்கி வைக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. ஞானேஸ்வரி அம்மாவோட ஆத்மா சாந்தியடைந்து அவர்களது குடும்பத்தோடு அவரது ஆதரவோடு அவர் இருக்க வேண்டும் என்றும் அவர் ஆத்மா சாந்தி வேண்டியும் நாங்கள் மக்கள் சார்பாகவும் சிறுவர்கள் சார்பாகவும் இறைவனை பிரார்த்தித்துக் கொள்ளுகின்றோம். நன்றி.
தானே எல்லாம் வன்னி மைந்தன் தானே. என்ன செய்வோம் நாங்க, ஏது செய்வோம் நாங்க, காப்பாத்த நாங்க தானே கை கொடுப்போம் வாங்க. என்ன செய்வோம் நாங்க, ஏது செய்வோம் நாங்க, காப்பாத்த நாங்க தானே கை கொடுப்போம் வாங்க.